சந்தனம் ஜவ்வாது பன்னீர நீ எடுத்து சேர்த்துக்கோ.
எதுக்குடா?
மல்லியப்பு முல்லப்பூ அல்லிப்பூவு மாலை கட்டி கோர்த்துக்கோ.
என்னடா சொல்ற?
அது ஏன் தான்
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தீரும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். எட்டு தீக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆள வேண்டும். எக்கு தீக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆள வேண்டும். உலகம் பார்த்த உலகு பேரை இலவு காலில் எழுத வேண்டும். உலகம் பார்த்த உலகு பேரை இலவு காலில் எழுத வேண்டும். சக்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you. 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 Happy birthday to you.
கட்டி கோர்த்துக்கோ.
என்னடா சொல்ற?
அது ஏன் தான் தெரியுமா? நான் சொன்னா புரியுமா? வள்ளி வர போறா, புள்ளி வர போறா, வள்ளி வர போறா, வெள்ளி மணி தேரா. சந்தனம் ஜவ்வாது பன்னீர நீ எடுத்து சேர்த்துக்கோ. மல்லியப்பு முல்லப்பூவு அல்லிப்பூவு மாலை கட்டி கோர்த்துக்கோ.
அட அந்நாளிலே பிரளயாடையிலே அரட்ராயரும் பாவாட போட்டு
நல்ல அப்பா அம்மா என ஆத்தோரமா அள்ளி விட்டீர்களே எசப்பாட்டு.
சின்ன சின்ன செப்பு வச்சு பொய்யா ஒரு பொங்கச்சோறு
தின்னதெல்லாம் நெஞ்சுக்குள்ளே வச்சிருப்பா கேட்டு பாரு.
பட்டணத்தில் பாடம் படிச்சு பத்து மணி வண்டி புடிச்சு பட்டி காட்டு மண்ண மிதிக்க கட்டி காக்க மாமன் இருக்க எதுக்கு தெரியுமா நான் சொன்ன புரியுமா?
முடிச்சவ விடிஞ்சதும் வருகிறா புரிஞ்சுக்கோ.
வள்ளி வரப்போறா துள்ளி வரப்போறா, வள்ளி வரப்போறா வெள்ளி மணி தேரா. சந்தனம் ஜவ்வாது பன்னீர நீ எடுத்து சேர்த்துக்க.
மல்லியப்பு முல்லப்பூவு அல்லிப்பூவு மாலை கட்டி கோத்துக்கோ.
பசும் பொண்ணு என மொற பொண்ணு வர நீ முன்னால போய் வரவேற்க.
சிறு செந்தாமர சின்ன மூணாம் பெற வேலு மச்சானையே எதிர்பார்க்க.
விட்ட கொர மீண்டும் வந்து ஒட்டிக்கிட்டு பாசம் பொங்க.
வெட்டி விட்ட வாய்க்கா போல பொத்துக்கிட்டு நேசம் பொங்க.
எட்டு முழ வேட்டி எடுத்து கச்சிதமணியும் உடுத்து பட்டு வண்ண சேலை எடுத்து பக்குவமா கையில் கொடுத்து எதுக்கு தெரியுமா நான் சொன்னா புரியுமா?
இடுப்புல சொலிக்கிற அவளுக்கு அசத்திடு.
வள்ளி வரப்போறா துள்ளி வரப்போறா, வள்ளி வரப்போறா வெள்ளி மணி தேரா. சந்தனா ஜவ்வாது பன்னீர நீ எடுத்து சேர்த்துக்கடோ.
மல்லியப்பூ முல்லப்பூவு அல்லிப்பூவு மாலை கட்டி கோத்துக்கோ.
அடி செக்க அது ஏன் தான் தெரியுமா?
நான் சொன்னா புரியுமா?
வள்ளி
முருகன் வள்ளி நான் நீங்கள் நல்லா இருக்கணும். நாங்கள் சாப்பாடுகள் உங்கள் சாப்பாடை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். இதே போல் என்னென்னும் நீங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
நெடுநாள் நல்லா இருக்கணும்.
என் பேரும் வள்ளி தான்.
வள்ளி முருகன் பிறந்தநாள் மகள்களும் மருமகன் வாழ்த்துக்கள். நல்லா அவராக சாப்பிட்டோம். பாண்டி முனியாண்டி ஊராளா காளியத்தா மீனாட்சி எல்லா தெய்வமும் துணை இருக்கும்.
எல்லாத்தையும்
நாங்கள் அவரார எல்லா மக்களும் நல்லா சாப்பிட்டோம். மேல் மேலும் நீங்கள் செல்வாக்காக இருக்கணும். நல்லபடியாக வாழ்த்துக்கள்.
மேலும் செய்யணும். முருகன் வள்ளி நல்லா இருக்கணும். நெடுநாள் நல்ல சாப்பாடு எங்களுக்கு. நீங்கள் நல்லா உதவி செய்யணும். பேரு பற்றியெல்லாம் நல்லா இருக்கணும். எங்களுக்கு தீர்க்க எல்லாரும் நல்லா இருக்கணும். என் பேர் இருளாயி. டெய்லி செய்வாங்க. டெய்லி இதில் மாதிரி தொடர்ந்து நல்ல நபரையானாகி டெய்லி ஆக்கி போடுங்க. எங்களுக்கு உதவி செய்யுங்க.